Hello everyone, welcome back to our channel. இன்றைக்கான கிளாஸில் பேட்ச் ஒர்க் டூவோட கண்டினியூட்டி தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் பேட்ச் ஒர்க் ப்ளவுஸை எப்படி மெஷர் பண்ணுறது, பேட்சஸ் எல்லாமே எப்படி க்ரியேட் பண்ணுறது, கேன்வாஷில் வைக்கிறது, லைனிங்கில் ட்ரேஸ் பண்ணி எடுக்கிறதுன்னு ஒரு சின்ன சின்ன விஷயத்தை எல்லாத்தையுமே தனித்தனி செக்ஷனாக பார்த்து பேட்ச் ஒர்க் ப்ளவுஸை ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. மெயினான விஷயம் பேட்ச் ஒர்க்கில் அந்த பேக் போர்ஷனை லாஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு கிளியராக போட்டிருக்கேன். அது எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். இதில் நான் நியூவாக எந்த இன்ஃபர்மேஷனும் ஆட் பண்ண போகிறதில்ல, ஏன்னா இந்த ஒர்க் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். நம்ம ஒரு ப்ளவுஸை வந்து ரெடி பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ கிராஸ் கட் அப்படின்னாலே கட்டிங் பண்ணும்போது தான் நம்ம க்ராஸாக கிளாத்தை வச்சு கட் பண்ணுவோமே தவிர ஸ்டிச் பண்ணும்போது அதில் எந்த சேஞ்சஸும் கொண்டு வர மாட்டோம். இதுவே காலர் ப்ளவுஸ் அப்படின்னா ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸை கட்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போதே பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங் எல்லாமே ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் வரும். கை ஜாயின் ப ஜாயின் பண்ணுறது, ஷோல்டர் ஜாயின் பண்ணுறது, சைட் ஃபிட்டிங் பண்ணுறது எல்லாமே ஒரே மாதிரி தான் வரும். கட்டோரி ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும்தான் டிஃபர் ஆகுமே தவிர பேக் அண்ட் கை எல்லாமே ஓரளவுக்கு நம்ம முடிச்சிடலாம். நம்ம டைலரிங் கிளாஸில் ஆல்மோஸ்ட் எயிட் ப்ளவுஸ் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். செவன் ப்ளவுஸ் டோட்டலாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வர டூ ப்ளவுஸுமே princess cut, princess one, princess two, இந்த ரெண்டு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான போர்ஷன், இருந்ததுலே டஃபஸ்ட்டான போர்ஷன் எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி கிளாஸில் என்ன பண்ண போகிறோன்னா சிம்பிளான ஒர்க் தான். நீங்கள் கண்டினியூவாக பண்ணிட்டு வந்த விஷயந்தான். இது வரைக்கும் எல்லா போர்ஷனுமே தனித்தனியாக முடிச்சிருந்தோம். பேக்கு, ஃப்ரண்ட்டு, கை அப்படின்னு எல்லா விஷயமும் தனித்தனியாக முடிச்சிருந்தோம் இல்லையா? அந்த விஷயத்தை எல்லாத்துலேயுமே ஒன்றா கொண்டு வர போகிறோம். ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு ஹேண்ட் போர்ஷனையும் ஜாயின் பண்ணிவிட்டு அண்ட் ஃபைனல் ஸ்டெப்பாக ஃபிட்டிங்கையும் வந்து முடிக்க போகிறீங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் எல்லா ப்ளவுஸ்க்குமே ஃபாலோ பண்ணது தான். புதுசாக எதுவுமே சேர போகிறதில்ல. ஃபிட்டிங் வந்து எப்படி ஒரு அளவு ப்ளவுஸ் யூஸ் பண்ணி மெஷர் பண்ணி அப்படியே பின் செக்யூர் பண்ணிவிட்டு நம்ம ப்ளவுஸில் ட்ரேஸ் பண்ணுறீங்களோ அதே மெத்தட் தான் ஃபாலோ பண்ண போகிறீங்க. ஸோ கொஞ்சம் பொறுமையாக பண்ணி இந்த பேட்ச் ஒர்க் ப்ளவுஸை கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிளாஸில் உங்களை மீட் பண்ணலாம். அது வரைக்கும் இந்த ப்ளவுஸோட போர்ஷன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி வச்சுருங்க. ஒரு ஏழு ப்ளவுஸ் உங்கள்கிட்ட கம்ப்ளீட்டாக ரெடியாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு பிரின்சஸ் ப்ளவுஸ்க்கு ரெடியாக இருங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. டைலரிங் கிளாஸையே பர்ஃபெக்டாக ரெகுலராக கற்றுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் ஒரு த்ரீ மந்த் டியூரேஷனுக்குள்ளே நான் ஃபினிஷ் பண்ணணும், ரெகுலராக பண்ணணும், எந்த டவுட்னாலும் கிளியர் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா சைடில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அப்பப்போ கிளாஸ் போட்டுட்டு அப்படியே அப்டேட்டாக உங்களுக்கு இருக்க எல்லா டீட்டெயில்ஸுமே கிளியர் பண்ணிவிடுவேன். ஆன்லைன் பேஸ்டு கிளாஸ் வந்து அதில் போகும். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் அந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.